கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சாந்தி என்கிற அன்பு சகோதரிக்காக அவருடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். கோயம்புத்தூரில் இருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். விசேஷமாக 37 வயதாகியும் திருமணமாகாத அன்பு மகன் திருமண தடைகள் மாறணும், ஜெபிக்கலாமா? தகப்பன அன்பு சகோதரருடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கிற எல்லா தடைகள் மாறட்டும், நன்மை உண்டாகட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி கோடான கோடி ஸ்தோத்திரம். மகனுக்கு திருமணத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ மென்மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மேலும் மேலும் பிரச்சனை இல்லை, மேலும் மேலும் பாடுகள், மேலும் மேலும் உபத்திரவம், மேலும் மேலும் கண்ணீர், மேலும் மேலும் நிந்தை, மேலும் மேலும் அவமானம். இந்த சூழ்நிலையில் உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் 15வது அதிகாரம் 5-6 வசனம். நீ மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ கடன் வாங்குவது இல்லை, கடன் கொடுப்பாய், மற்றவர்கள் யாரும் உன்னை ஆளுவது இல்லை, நீ மற்றவர்களை ஆளுவாய். எவ்வளோ பெரிய ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. பிரியமானவர்களே, ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதித்தா அப்படிதான் மேலும் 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 ஆசீர்வதித்து கொண்டே இருப்பான். உங்கள் வாழ்க்கையிலையும் மேலும் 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 கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விட்டார். உபாகமம் 28:14 வசனம் சொல்லுது, நீ கீழாகாமல் மேலாவாய், வாளாகாமல் தலையாவாய். அப்போ என்றைக்குமே நம்ம மேலே மேலே போகணுமே தவிர கீழே கீழே நம்ம போகக்கூடாது. நம்மளுடைய குடும்பமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். அந்த காரியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் மேலும் நீங்கள் உயரணும். சவுல் என்கிற ராஜா, அந்த ராஜா தாவீது என்கிற தெய்வ மனிதனை கொலை செய்யணும்னு நினைக்கிறான். என்னைக்கு அவன் அப்படி நினைச்சானோ அன்னைக்கு அவனுடைய வளர்ச்சி நின்றுட்டு தாவீதுடைய வளர்ச்சியை மேலும் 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 கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார்.
பாருங்க, 1 சாமுவேல் 26வது அதிகாரம் கடைசி வசனத்தில் சவுல் தாவீதை பார்த்து சொல்கிறான், நீ மேலும் மேலும் பலப்படுவா. தன்னை கொல்ல வந்த தாவீதை கொல்ல நினைச்ச சவுல் உயிரை காப்பாற்றுகிறான். சவுல் சொன்ன வார்த்தை, மேலும் மேலும் நீ ஆசீர்வதிக்கப்படுவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையையும் கர்த்தர் மேலும் மேலும் ஆசீர்வதிப்பான். ஆண்டவரிடத்தில் சொல்லுவீங்களா, ஆண்டவரே என்னை மேலும் மேலும் ஆசீர்வதியும். ஆதியாகமம் 26:13, ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானா. உங்களையும் கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, மேலும் மேலும் இவர்களை ஆசீர்வதியும். நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.